ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று என்ன தலைப்பு நம்ம பார்க்க போகிறோம்? சமூக விழிப்புணர்வு பதிவு தான். இனி யூடியூப் சேனலுக்கு தப்பாக மெசேஜ் பண்ணுவ அப்படின்ட்டு ஒரு தலைப்பு கொடுத்துருக்கோம். நீதிமன்றம் மூலம் அவதூறு வழக்கு தொடரலாம். ஆந்திராவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில யூடியூப் சேனலில் ஒருத்தரை பற்றி சில விளக்கங்கள் போட்டு அவங்க அரசுக்கு ஆதரவாக பேசிய சில வார்த்தைகளை கண்டு எதிர்மறையான கருத்துக்கள் திட்டி சில பதிவுகள் போட்டதுனால ஒரு உயிரே போச்சு அப்படின்றாங்க இல்லையா? அது மாதிரி ஒரு தனி மனிதனுடைய உடல், உயிர், மனம் இவை சார்ந்த நிலைகளுக்கு பங்கம் விளைவிக்கும் வகையில் ஏதாவது பதிவுகளை தனிப்பட்ட முறையில் வந்து செய்தால் கட்டாயம் அவங்க மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் எடுக்கலாம், கைது நடவடிக்கை எடுக்கலாம். நீதிமன்றத்துக்கு போனோம்னாக்கா அவதூறு வழக்கு போட்டு நஷ்ட ஈடு கூட கேட்கலாம். இவ்வளவு சில நிலைகள் இருக்குது. மற்ற யூடியூப் சேனல்ஸ் அது செய்கிறாங்களோ இல்லையோ, இனி வரும் காலகட்டத்தில் ஆசான் அகத்தியரை முன்னிறுத்தி ஞானசக்தி ஊடகத்தில் நிறைய பேருக்கு நம்ம பொறுமையாக விளக்கங்கள் கொடுத்துருக்கோம். இனி வரும் காலகட்டத்தில் இப்படிலாம் ஏதாவது மெசேஜ் வந்துச்சு அப்படின்னாக்கா கடுமையான நடவடிக்கை சட்டத்திட்டத்தின் மூலமாக எடுக்கப்படும். குறிப்பாக என்னென்னலாம் நமக்கு வந்தது அப்படின்ற ஒரு சில தொகுப்புகளை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதற்கு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணி க்ரைம் பிரான்ச்சில் இருந்து என்ன ரிப்போர்ட்டு கொடுத்தாங்க, நமக்கு என்ன வழிமுறையை அவங்க பின்பற்றினாங்க, இது மாதிரி சில குறிப்புகளை நம்ம இப்போது பார்த்துட போகிறோம். குறிப்பாக என்னுடைய தனிப்பட்ட எண்ணுக்கு நம்பருக்கு ஒரு சில பேர் தேவையில்லாத லிங்க் எதுனா அனுப்புறது, சில வீடியோ காலுக்கு வாங்கன்னு லிங்க் அனுப்புறது, வேறு எதுனா லிங்க் அன்வான்ட் லிங்க் அனுப்பிச்சி விட்றது, இல்லை யூடியூப் சேனலில் கமெண்ட்டில் வந்து அன்வான்ட் லிங்க்கு, இல்லை தேவையற்ற கமெண்ட்ஸ் அனுப்புறது, இப்படிலாம் நம்ம பார்த்தோம். ஒருத்தர் பாலமுருகன் அப்படின்னு சொல்கிற ஒருத்தர் புரிஞ்சவன் பிஸ்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு தலைப்பு போட்டிருக்கோம். நம்ம ஞானசக்தி ஊடகம் சப்ஸ்கிரைபர்கள் பார்க்க வேண்டிய ஒரு நிலை, குடும்ப உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்கள், என் வீடுன்றது அது ஞானசக்தி வீடு, பப்ளிக்கில் தானே வந்து பேசுகிற அப்படின்னாக்கா பப்ளிக் எல்லாரும் அதை பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. எல்லாருக்கும் உண்டான சேனல் கிடையாது. ஞானத்தை விரும்புபவர்களுக்கு, என்னை விரும்பி பின்தொடர்பவர்களுக்கு இந்த சேனல். சும்மா தெருவில் போகிறவன் வரவன் எவனோ ஒருத்தன் பார்த்துட்டு ஏதோ ஒரு கமெண்ட் பண்ணுறான் அப்படின்னாக்கா அதுக்கெல்லாம் நம்ம பொறுமையோடு இருக்கணும்லாம் அவசியம் கிடையாது. உனக்கு என்ன புரிஞ்சது அப்படின்னு கேட்டுட்டு அரைவேக்காடு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சில குற்றம் பொருந்திய வார்த்தைகள்லாம் அவங்க போட்டிருக்காங்க. நம்ம அது மேலேயும் கம்ப்ளைண்ட்டு கொடுக்கறதுக்கு எடுத்துகிட்டு போகணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா சொக்கலிங்கம் அப்படின்னு ட்ரூ காலரில் வருது, நம்பர் அங்கேயே டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்கேன். அவர் பார்த்தீங்கன்னாக்கா வீடியோ காலுக்கு வாங்க, யாருனே தெரியாது, ஒரு தேர்ட் பர்சனுக்கு வீடியோ காலுக்கு வாங்க அப்படின்னு மெசேஜ் அனுப்புகிறாரு. அப்புறம் ஹாய்னு மெசேஜ் அனுப்புறது, இது மாதிரிலாம் அனுப்புறது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிமேதாவிகள், புத்திசாலிகள், நைட்டு பதினோரு மணிக்கு கால் பண்ணுறது, பன்னெண்டு மணிக்கு கால் பண்ணுறது. ஆண்களும் இருக்கிறாங்க, பெண்களும் இருக்கிறாங்க. ஒரு சிலர்லாம் கடுமையாக எச்சரிக்கை செய்து இது மாதிரி தனி மனிதனுக்கு இந்த டைமில் என்ன எமர்ஜென்சினா இருக்கட்டும், morning nine to evening five அவ்வளோதான் ஒர்க்கிங் ஹவர்ஸு. இதுக்கு மீறி ஒரு ஓகே, ஒரு எட்டு மணி வரைக்கும்னா கூட ஓகே தான். அதுக்கு மேலே பதினோரு மணிக்கு ஒரு அன்னோன் பர்சனுக்கு கால் பண்ணுறதுக்கு உனக்கு என்ன டேஷ் இருக்குது, தேவை இருக்குது, இல்லை அவசியம் இருக்குது, காரணம் இருக்குன்ட்டு கூட நீங்கள் அந்த டேஷில் ஃபில் பண்ணிங்க, இல்லை வேறு எதுனா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபில் பண்ணிங்க. அப்புறம் அந்த நம்பரில் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்னையிலேருந்து ஏதோ ஒருத்தர் உங்களது யூடியூப் பார்த்தாங்க, அதில் இம்ப்ரெஸ் ஆகிட்டு தாங்க நாங்கள் இந்த மெசேஜ் அனுப்பிச்சேன், நானும் பார்க்கணுங்க, உங்கள்கிட்ட ஜிஒய் எட்டில் யாருங்க வந்து பேசுகிறாங்க அப்படின்னாக்கா ஃபுல்லாக தெரிஞ்சவங்க தான், ஜிஒய் எட்டை பற்றி தெரிஞ்சவங்க தான் இருக்கிறாங்க, ஒரு லேடி ஒருத்தர் அவங்க. அப்புறம் நீங்கள் ஏற்கனவே கால் பண்ணியிருக்கிறீங்களா அப்படின்னாக்கா இல்லை, நம்ம குறித்து வச்சுக்கிறோம் சில குறிப்புகள்லாம், இந்த அன்வான்ட் கால்ஸு, நைட் கால்ஸு இதெல்லாம் நம்ம குறித்து வச்சுக்கிட்டு பிரசன்னா கிட்ட நான் சொல்கிறது உண்டு. சிலதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு சில சூட்சும நிலைகளை நம்ம கையாளுவோம். இப்போ தாங்க முதல்ல பண்ணுறேன் அப்படின்னு, இல்லையே நைட்டு ஒரு வாட்டி பதினொன்று ஐம்பதுக்கு பண்ணியிருக்கிறீங்களேன்னு. ஆமாங்க, யூடியூப் பார்த்துட்டே இருந்தேன், அப்போ ரொம்ப டிப்ரெஷனாக இருந்துச்சு, அதனால் நான் பண்ணிட்டேன், உங்கள் Youtube Channel ரொம்ப பிடிச்சிருந்து, அதுக்கு அந்த டைமில் தான் பண்ணுவீங்களா அப்படின்னாக்கா, நாங்கள் நைட் ஷிஃப்ட் போகிறவங்க அப்படி தான் பண்ணுவோம். கொஞ்சம் கூட நம்ம என்ன தவறு செய்கிறோம், என்ன குற்றம் செய்கிறோம் அப்படின்னு உணர்றதே இல்லை. அது சாரின்னு ஒரு வார்த்தை வரவே இல்லை. சென்னையெலாம் இப்படி தாங்க நாங்கள் அது போவோம். நீங்கள் நைட் ஷிஃப்ட் போகிறதுனால டே ஷிஃப்ட் செய்துட்ருக்க எங்களுக்கு ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணுவீங்களா அப்படின்னாக்கா ஒரு சாரி கூட கிடையாது, ஒரு சாரி கேட்குறதுக்கு கூட துப்பு கிடையாது, நீங்கள்லாம் உங்களுக்கெல்லாம் நூல் பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிவிட்டு நம்பரை பிளாக்கில் போட்டோம். அந்த அம்மா உடையாந்து யூடியூப் சேனலில் அப்படியே பேசி முடித்தோடனே ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இவர் வந்து வேஸ்ட்டு, கிளைண்ட்ஸை வந்து அவர் கத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ், அதையும் நம்ம பிளாக் பண்ணி விட்டுட்டோம். இது மாதிரி ஜென்மங்களுக்கெல்லாம் வந்து தான் ஓய்வு நேரத்தில் இருக்கிறோம், பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு நம்ம நைட் ஷிஃப்ட் போகிறோன்னாக்கா எந்த நேரத்தில் வேணால் கால் பண்ணலாமா? அட்லீஸ்ட் ஒரு மெசேஜ், வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்பலாம், இல்லை மொபைல் நம்பருக்கு ஒரு மெசேஜாவது அனுப்பலாம். கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம்? அது தனி மனிதனுடைய சுதந்திரத்தை டிஸ்டர்ப் பண்ணுறது. அது போலீஸ் ஸ்டேஷன்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணோம்னாக்கா வார்னிங் கால் முதல்ல பண்ணுவாங்க. ரிப்பீட்டட் ஆக்ஷன்ஸு அது மாதிரி அவங்க ஆக்டிவிட்டீஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னாக்கா வேறு மாதிரி அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கூட பனிஷ்மெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சட்டத்தை தெரிந்து கொள்ளுங்கள். சட்டம் நம்ம பயிற்சியில் இருக்கிறதுனால இது சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
அப்புறம் அந்த ஆள் பாலமுருகன் அப்படின்றவர் சும்மா நக்கலாக கால் பண்ணி இதை வேற போட்டுட்டு அப்புறம் இன்னொரு கேள்வி வேற கேட்குறது. நார்மலாக நம்பருக்கு வந்து இது என்னது, அது என்னது, வள்ளல் பெருமான் பற்றி தெரியுமா, இது என்ன தெரியுமா, உனக்கு தெரிஞ்சால் நீ போய் என்ன பண்ணு, தனியாக ஒரு Youtube Channel ஆரம்பித்து அதில் பப்ளிஷ் பண்ணு, இங்கே வந்துட வேண்டியது. அப்புறம் இன்னும் ஒரு அதிமேதாவி பாண்டியரா Pandiarajan Raja one nine nine one அப்படின்ற இமெயிலில் இருந்து தமிழக அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர் போல் இருக்குது நீங்கள் சொல்கிற அந்த நூல் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இப்போ தமிழக அரசு பள்ளி மாணவர்கள்லாம் அவ்வளோ கேவலமாக? நாங்கள் த அரசு பள்ளி, நாங்களும் அரசு பள்ளியில் தான் படிச்சுட்டு வந்தோம். நாங்கள் இன்ஜினியர் வரைக்கும் படிச்சிருக்கோம், மருத்துவம் படிச்சிருக்கோம், சட்டமும் பயிற்சி நிலையில் தெளிவு பெற்றிருக்கிறோம். இவ்வளோ நிலையில் இருக்குது. இவர் பெரிய ஆள், இவர் வந்து இங்கே கதை சொல்கிறாரு. அவர் மேலே கூட நம்ம இருபத்தேழு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்ம கம்ப்ளைண்ட்டு கொடுத்துட்டு சில நிலைகளை செயல்படுத்தினோம். இன்னும் ஒன்று கூட பாருங்கள், அதே மாதிரி ஒன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடத்தி வரும் ஞானசக்தி ஊடகத்தில் யூடியூப் சேனலில் என்னால் வீடியோ பதிவேற்றம் செய்யப்பட்டதற்கு பின்பாக கமெண்டில் அடிக்கடி எனக்கு பொதுமக்களுக்கும் சமூகத்திற்கும் கேடு விளைவிக்கும் வகையில் தவறுதலான சில டேஷ் சைட்ஸ் லிங்குகளை அனுப்புகின்ற நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வேண்டுதல் மனு அப்படின்னு போட்டிருக்கோம். இது எல்லாத்துக்குமே அவங்க ரிப்ளை கொடுத்தாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லேயும் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், க்ரைம் பிரான்ச்லேயும் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். இது எல்லாமே நம்ம செயலாக்கத்துக்கு எடுத்துக்கிட்டு வந்தோம். இது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ். இனிமேல் வந்து இன்னும் ஒருத்தர் இதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. இவர் பெரிய உத்தம புத்திரர், என்ன சொல்லியிருப்பார், உன் பேச்சை பார்த்தாவே தெரியுது நீ ஒரு புழுகுன். ஆ Maniyam Vasu two double six one அப்படின்றவர் சக்தி பீஜ மந்திரம் அப்படின்ட்டு நம்ம ஒரு விளக்கம் போட்டிருக்கோம். ஓம் ஹ்ரீம் நம அப்படின்ற பீஜத்தை நம்ம சொல்லியிருக்கோம். அதில் நீ பேசுகிறத பார்த்தாலே தெரியுது நீ ஒரு புழுவின்னு மயிருன்னு அப்படின்னு போட்டுக்கிறாரு. நான் புழுகு மயிராகவே இருந்துட்டு போகிறேன், நீ சத்தியத்தை பேச நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு நம்ம ஜென்ரலாக ஒரு கமெண்ட் போட்டுட்டு அதுக்கு ஒரு வீடியோவையும் பதிவிட்டோம் ஞானத்துக்காக. இவ் இது மாதிரிலாம் வந்து அதில் வந்து ஃபோட்டோ பார்த்தீங்கன்னாக்கா Maniyam Vasu two double six ஒன்று அம்பாள் ஃபோட்டோ வேறு அவர் வச்சுருக்கிறார் அங்கே ப்ரொஃபைல் ஃபோட்டோவாக. இந்த லட்சணத்தில் இவர் இந்த பதிவு போடுறாரு வந்து உனக்கு என்னய்யா வந்துச்சு, இதெல்லாம் நம்ம கேட்கலாம். இது மாதிரி அன்வான்ட் மெசேஜஸ்லாம் வந்துச்சுனாக்கா இனிமேல் ஒன்று நம்ம நேரம் கருதி பிளாக் பண்ணிட்டு போகலாம். அப்படி இல்லைனாக்கா வச்சு செய்யணும்னு அகத்தியர் சொல்லிட்டாருனாக்கா வச்சோம்னாக்கா ஜெயிலுக்கு போய் உட்கார்றது, இல்லாட்டி தேவையில்லாத ஒருத்தரை திட்டத்துக்கு உனக்கு யாரையா உரிமை கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி கோர்ட்டில் இழுக்க வச்சு சோறு தண்ணி இல்லாத களி உருண்டை தின்ற மாதிரி கூட பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு பொது வெளியில் ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் யாரோ செய்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல உங்கள் கருத்தை நீங்கள் நேர்மையான முறையில் தெரிவிக்கலாம். இதை கூட வந்து வேறு மாதிரி ஏதாவது நீங்கள் புரிதல் இல்லாத கேட்குற விளக்கமாக இருந்துச்சுன்னா நம்ம கொடுக்கலாம். நீ பேசுகிறத பார்த்தாலே தெரியுது நீ ஒரு புலிவின்னு மயிருன்னு அப்படின்னாக்கா, ஒரு புலிவின்னு இவர் எப்படி கண்டுபிடிச்சாரு, மயிருன்னு இவர் எப்படி கண்டுபிடிச்சாரு? அவருக்கு இருக்குடி, உனக்கெல்லாம் இருக்குது, ஏதோ விட்டாச்சு, இனிமே தான் ஆக்ஷன்ஸ் எடுக்கணும். மணியம் வாசு ஒன்றா இந்த ஜென்மத்தினுடைய ஸ்க்ரீன்ஷாட் ஒன்றா நம்ம அங்கே போட்டுடலாம். நம்ம பொதுநலம் கருதி சமூகத்தில் ஊடகத்தில் பேசுகிறதுனால நம்ம இன்னும் கொஞ்சம் ஆசான் அகத்தியர் சாட்சி வச்சு பேசுகிறதுனால இந்த மானுட ஜென்மத்திற்கு நம்ம நிதானமாகவே பொருள் சொல்லக்கூடிய, பதில் சொல்லக்கூடிய கடமை கண்ணியத்திற்கு உட்பட்டு இருக்கிறோம். இதை இது மாதிரிலாம் இனிமேல் ஏதாவது யாராவது பதிவு செய்தால் நிச்சயமாக உற்ற நடவடிக்கை கட்டாயம் எடுக்கப்படும். நம்ம என்னென்னலாம் வந்து Youtube Channel ஆரம்பிச்சுட்டு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணோம் அப்படின்றத நம்ம இங்கே சொல்லியிருக்கோம். சரி, இதுக்கு அரசு தரப்பில் இருந்து என்ன பதில் கொடுத்தாங்க அப்படின்றத நம்ம பார்த்தலாம். மனுவின் சுருக்கம்: மனுதாரர் Youtube Channel ஒரு சில தவறான கமெண்ட்டுகளை பதிவிட்டு வருவதாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு அளித்த புகார். எங்கே கொடுத்தோம்னாக்கா போலீஸ் ஸ்டேஷனில் க்ரைம் பிரான்ச்சில் நம்ம கொடுத்தோம். காவல் ஆய்வாளர் இணைய இணைய வழி குற்றப்பிரிவு காவல் நிலையம், வேலூர் மாவட்டம், அங்கே தான் விசாரணை அதிகாரி அவர். அவங்க விசாரணை விவரம், விசாரணை முடிவு அதை சொல்லியிருக்காங்க. மனுதாரர் புகார் சம்பந்தமாக மனுதாரரை அழைத்து விசாரணை செய்ததில் மனுதாரர் தமது யூடியூப் பக்கத்தில் பதிவிடும் வீடியோக்கள் சிலவற்றை வெவ்வேறு நபர்கள் கமெண்ட் செய்வதாகவும் ஒரு சிலர் அவதூறாக கமெண்ட் செய்வதாகவும் தெரிவித்தார். அவரது பதிவில் உள்ள தேவையற்ற கமெண்ட்டுகளை அவரே டெலீட் செய்ய முடியும் என்பதையும், யாரேனும் உள்நோக்கத்துடன் அவதூறாக பதிவிட்டால் அது குறித்து நீதிமன்றம் மூலம் அவதூறு வழக்கு தொடர்ந்து தீர்வு காணுமாறு அறிவுறுத்தியதை மனுதாரர் ஏற்று தனது புகார் மீது நடவடிக்கை வேண்டாம் என எழுதி கொடுத்ததின் பேரில் மனு விசாரணை முடிக்கப்பட்டது. சட்ட ரீதியாக நம்ம இங்கே ஒரு அங்கீகாரம் வாங்கியிருக்கோம். இனிமே இது மாதிரி தவறுதலான கமெண்ட்ஸோ அவதூறு செய்திகளை பரப்புறதோ இல்லை சும்மா வந்து யூடியூப் சேனல் தானே அப்படின்னு சொல்லிட்டு டேய் அப்படின்றது, மயிறு அப்படின்றது, டேஷ் அப்படின்றது, இது மாதிரிலாம் ஏதாவது விஷ ஜந்துக்கள், விஷக்கிருமிகள் நல்ல ஒரு பெற்றோர்களுக்கு பிறக்காமல் இருக்கின்ற இப்படி சமூகத்தில் கேடு விளைவிக்கக்கூடிய அயோக்கியர்கள், தீ குணம், தீ எண்ணம் படைத்த, தீய சிந்தனை குணங்கள் படைத்த எவர்களாவது வந்தால் நம்ம டைட் ஷெடியூலில் இருந்தோம் அப்படின்னாக்கா ஒன்று பிளாக் பண்ணிட்டு போயிடுவோம், இல்லை டெலீட் பண்ணிட்டு போயிடுவோம். இந்த விசாரணை அதிகாரி சொன்ன மாதிரி. இல்லை ஃப்ரீயாக இருக்கும் ஐயாவும் சொல்லியிருக்கிறார் அப்படின்னாக்கா களி தின்றதுக்கு ரெடியாக இருந்தாக்கா கேவலமான கமெண்ட்டை போடுங்க. நல்ல கமெண்ட்டை நம்ம எதுவும் செய்ய போகிறது கிடையாது. தரமற்ற தகுதி இல்லாத அவதூறான கமெண்ட்ஸ் எது வந்தாலும் அது மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு சட்ட ரீதியாக ஒவ்வொருவருக்கும் உரிமை இருக்கிறது. எல்லா யூடியூப் சேனலும் அது மாதிரி பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். மேலும் நம்ம வந்து ஒரு யூடியூப் சேனலில் வீடியோ பதிவேற்றம் செய்கிறோம் அப்படின்னாக்கா அதில் சில கண்டென்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மானிட்டேஷனில் வந்து ஆகாத ஆட் எதுவும் கொடுக்காத சில இதெல்லாம் வருது. அப்படி பார்க்கும்போது தப்பான வீடியோக்கெல்லாம் எப்படிப்பா அதில் இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கு பதில் இல்லை, அதுக்கு பதில் வராது. இதெல்லாம் வந்து தமிழக அரசு வந்து யூடியூப் சேனலை வந்து ஒரு வழிமுறை செய்யணும். அது எந்த நாட்டில் இருந்தோன்னா வரட்டும், தமிழக எல்லையில் நம்ம பார்க்குறோமா? ஒரு சில நாட்டெல்லாம் வந்து சில வெப்சைட்டெல்லாம் வந்து பேன் பண்ணியே வச்சுருக்காங்க இல்லையா? அது மாதிரி வந்து தடுப்பு நிலைகள் இதில் உருவாக்கி கொடுக்கணும். இப்போ சட்டத்திட்டங்கள் உட்படுத்தப்பட்டு இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊடக வழி வருகின்ற குற்ற நிலைகளுக்கு ஒரு தடுப்பு சட்ட நிலைகள் உருவாக்கப்படணும். பொதுநல வழக்கு நம்மளே கூட பி பிற்கூறில் யோசிச்சிட்ருக்கோம், நண்பர்களிடமும் பேசிக்கிட்டு இருக்கோம். ஓய்வு நேரம் இருக்கும்போது சில கோப்புகள் ஆதாரங்களோடு நம்ம பொதுநல வழக்கும் தொடர்ந்து குழந்தைகள், மாணவர்கள் இவர்களுடைய எதிர்கால நலம் வளர்ச்சி நிலை கருதி சிலதை செய்து ஆகணும். பூனைக்கு யார் மணி கட்டுறது? யாராவது ஒருத்தர் கட்டி தானே ஆகணும். நம்ம செய்து செயல்படுத்தணும்னாக்கா சமூகத்தில் ஒரு தூய்மை நிலை, ஒழுக்க நிலை, தர்ம நிலை, சத்திய நிலை நிலைநாட்டப்படும். சித்தர்களுடைய கடமை இதுதான். சித்தர்கள் செய்யட்டண்டா, நீ யாரா அதுக்கெல்லாம் செய்யறதுக்கு? நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? உன்னை யார் இதெல்லாம் செய்ய சொன்னது அப்படின்னாக்கா, ஒளிதேகம் பெற்ற ஞானிகள் பூமியில் பிறக்க மாட்டார்கள். அவர்கள் சூட்சும தேகத்தோடு இருந்து நல்லோர்களை ஆட்கொண்டு தன்னுடைய சமூக கடமைகளை பொறுப்புகளை அவர்கள் செயல்படுத்தி கொள்வார்கள். அதனால் மனிதனாக பிறந்து வாழுகின்ற நல்லோர்கள், மேலோர்கள், தன தவவான்கள், அருளாளர்கள் இவர்கள்தான் சித்தர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். தன் உடல் உயிர் மனதை தத்தம் தந்து அவர்களுக்கு நம்ம உதவி செய்கின்ற பொழுது அவர்கள் நம்மளுடைய அனைத்து வாழ்வியல் நிகழ்வுகளுக்கும் பொறுப்பெடுத்து கொண்டு தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் அவர்கள் காத்து ரட்சித்தருள்வார்கள். இதை புரிஞ்சுக்கிட்டு சமூகத்துக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு கடமை உணர்வுக்கு வரணும். சமூகத்தில் எந்த ஒரு தவறுகள் நடக்கின்ற பொழுதும் அதை தட்டி கேட்கக்கூடிய எண்ண ஓட்டத்திற்கு வரணும். சித்தர்கள் தர்மத்துக்கும் சத்தியத்துக்கும் சர்வ சத்தியமாக துணை நிற்பார்கள். அதனால் நம்ம இங்கே என்ன சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, இனி யூடியூப் சேனலுக்கு தப்பாக மெசேஜ் பண்ணுவ, இது மற்ற யூடியூப் சேனல்லாம் கேட்குறாங்களோ இல்லையோ, ஞான சக்தி ஊடகம், ஞான சக்தி டிவி என்னுடைய யூடியூப் சேனலுக்கு எவனா தப்பாக மெசேஜ் அனுப்பினான்னா ஒன்று முதல்ல போலீஸ் கம்ப்ளைண்ட் அவன் மேலே இருக்கும்.
ஃபோன் பண்ணி அவங்களே விசாரிப்பாங்க, என்ன தம்பி என்னப்பா எப்படிப்பா இருக்கிற, நல்லா இருக்கிறியா, என்னப்பா ஞானசக்தி டிவிக்கு என்னவோ மெசேஜ் அனுப்பிச்சிக்கிறியாம்பா, என்கொயரிக்கு வரியாப்பா அப்படின்னு. அதையும் மீறி அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காத திமிரு தெனாவட்டில் பண்ணுறவங்களுக்கு கோர்ட்லேயே சந்திக்கலாம். அப்புறம் களி தின்ற மாதிரி இருக்கும், ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும். அதனால் மக்கள் பார்த்து நெருப்பு இது ஞானசக்தி ஊடகம் அப்படின்றது ஆசான் அகத்தீச மகரிஷி அவருடைய ஜோதி நிலை. இது சத்தியத்தை பேசுகிற ஒரு ஊடகம். இந்த இடத்துல வந்து சும்மா உள்ள குளிர்காயலான்ட்டு வந்து உள்ளே விழுந்து சாம்பலாயிடக்கூடாது. நம்ம ஒன்றும் எந்த ஒரு கருத்தையும் பொய்யான கருத்துக்களையோ சமூகத்தை குற்றநிலைக்கு எடுத்து செல்லுகின்ற பதிவுகளை நம்ம செய்யலை. சமூகத்தை சீர்நிலைப்படுத்தக்கூடிய எந்த மதத்தையும் நம்ம குறை சொல்கிறதும் கிடையாது, எந்த மதத்தையும் நம்ம புண்படுத்துறதும் கிடையாது. எல்லோரையும் சகோதரத்துவமாக சித்தர்களுடைய மார்க்கத்தில் அழைச்சிட்டு போகிறோம். அதனால் இனி ஒழுக்கமாக ஒழுங்காக இருக்கிறது நல்லது. இதை வந்து யாரும் மக்கள் எடுத்து செய்யறது இல்லை அப்படின்றதுனால அவன் அவன் எங்கன்னா போய் ஒரு கமெண்ட்டை போட்டுட்டு இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அது உலாவின்னு இருக்குங்க. இனி இந்த பதிவை பார்த்துட்டு நிறைய பேர் ஆக்ஷன்ஸ் எடுத்தாங்கனாக்கா அங்கங்கே யாராவது அவங்கவுங்க Youtube Channel நடத்துகிறீங்க இல்லையா, அதில் யாராவது தப்பான கமெண்டு, மனதை நோகடிக்கும்படியான தவறுதலான வார்த்தைகளையோ தவறுதலான சில பதிவுகளையோ அவங்க கொடுத்தாங்கன்னாக்கா உடனே முதல்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். க்ரைம் பிரான்ச்சுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு சிஎஸ்ஆர் காப்பி வாங்கிட்டு அதை வச்சுக்கிட்டு என்ன ஆக்ஷன்ஸ் எடுக்க முடியுமோ அதை பண்ணிடலாம். அவங்க எந்த மெயில் ஐடியிலிருந்து அந்த கமெண்ட் வந்துருக்குதோ அந்த மெயில் ஐடியை அப்படியே பார்த்து எல்லா டீட்டெயில்ஸையும் எடுத்து அட்ரஸையும் சரி ஃபோன் நம்பரையும் சரி எல்லாம் எடுத்து தொக்கா தூக்கின்னு போயிடுவாங்க. அப்புறம் களி உருண்டை தான் தின்னணும். அதனால் இது வந்து ஒரு சமூக விழிப்புணர்வு பதிவு தான். இனிமே Youtube Channel நடத்துகின்றவர்கள் தனக்கு ஏதாவது உடல் உயிர் மனம் சார்ந்த பாதிப்புகளை வெளிநபர்கள் தருகின்ற விதமாக கமெண்ட்ஸ் இருந்தது அப்படின்னாக்கா முதல்ல கம்ப்ளைண்ட் செய்யுங்க. கம்ப்ளைண்ட் செய்து முடிஞ்சதுன்னா நீதிமன்றம் வரைக்கும் எடுத்துகிட்டு போங்க. பர்சனல் நம்பருக்கு அதே மாதிரி ஏதாவது தவறுதலான லிங்க்கு கமெண்ட்ஸ் வருது அப்படின்னாக்கா, இல்லை பேசுகிறவங்களும் அது மாதிரி மரியாதையற்ற தன்மையில் பேசுகிறாங்க அப்படின்னாக்கா அந்த நம்பரை முதல்ல க்ரைம் பிரான்ச்சில் கொடுத்தீங்கன்னாக்கா அந்த எண் வந்து குற்றம் நிறைந்த எண்ணாக பதிவு செய்யப்பட்டு அதுக்கு சில சூட்சமங்களாம் நம்ம போய் பேசிட்டு வந்ததுனால அவங்க அதிகாரிகள் சொன்னதுனால நமக்கு தெரியுது. அதை கண்காணிக்கக்கூடிய சில சூழல்கள் வரும். அதிகமான குற்றம் பொருந்திய மெசேஜ் இந்த எண்ணில் இருந்து வருதுன்னு ஒன்று பதிவாயிடுச்சுனாக்கா அதை வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அப்புறம் தொக்கா தூக்கின்னு போய் களி உருண்டை தான் தின்னணும். சமூகத்தில் பேர் புகழ் கௌரவம் தன்மானம் எல்லாம் இழந்து சூடு சொர்ணம் மானம் ரோஷம் வெக்கம் எல்லாம் நடுத்தெருவில் வந்து நின்று மானம் கெட்டு மதி இழந்து வாழக்கூடிய துர்பாக்கிய நிலைக்கு செல்லக்கூடிய சூழல் இருக்கும். புரிஞ்சுக்கிறவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவங்கிட்ட கேட்டு புரிஞ்சுக்கோ. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.